Hi hello அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam Exams solutions. So நண்பர்களே, நம்ம வந்து நைன்த்து புக்கை தான் வெற்றிகரமாக பார்த்துட்ருக்கோம். அதே நம்ம ஃபிசிக்ஸ் முடிச்சிட்டோம். இப்போ கெமிஸ்ட்ரி தான் வந்து வெற்றிகரமாக போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? அதில் அணு அமைப்பு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம் அப்படின்றத நான் லாஸ்ட் டெஸ்ட்லேயே வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேப் அசிஸ்டண்ட்டுக்கான வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். அதுக்கான டெஸ்ட் பேச்சஸும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நியூ பேச்சஸ் பற்றி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் மந்த், அது நெக்ஸ்ட் வீக்லேருந்து அந்த நியூ பேச்சஸ் வந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து இந்த கோவிட் பீரியடில் எல்லோரும் ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க. அடுத்து நம்ம வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்கப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ் டிஸ்பிளேயில் வர கொஸ்டினுக்கு வந்து எல்லோரும் கமெண்ட்டில் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அணு அமைப்பில் ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா ஸோ ரெண்டு வீடியோ பார்த்துருப்போம். அதில் லாஸ்ட்டாக நம்ம வந்து இணைதிறன் உருளும் பார்த்தோம். கரெக்டாக? சரி, இந்த வெளிக்கூட்டில் இருக்கிற இந்த எலக்ட்ரான் உருளும் நம்ம பார்த்துருப்போம். அதனோட இணைதிறன்லேருந்து தான் இப்போ நம்ம பார்க்கணும். ஸோ இணைதிறன் அப்படின்றத பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? என்ன சொன்ன இணைதிறன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரானோட வெளிக்கூட்டில் இருக்கிற அந்த எலக்ட்ரானோட எண்ணிக்கை. ஒரு அணு எடுத்தோம் அப்படின்னா அதனோட வெளிக்கூட்டில் எத்தனை எலக்ட்ரான்கள் இருக்குதோ அதை தான் பண்ணான்னு சொல்லியிருந்தோம். ஸோ இணைதிறன் அப்படின்ற வேர்டை வந்து நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம். இணைதிறன் அப்படின்ற வேர்டை நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம். மேலும் அது வேதிவினையில் பங்கு பெறும் எலக்ட்ரான் எண்ணிக்கைக்கு சமமாக இருக்கும். மேலும் அது என்ன சொல்கிறாங்கன்னா வேதிவினையில் ஈடுபடுற அந்த எலக்ட்ரானோட எண்ணிக்கைக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? சரி, பார்க்கலாம் பாருங்கள். ஒரு தனிமத்தின் இணைதிறன் என்பது தனிமத்தின் மற்றொரு தனிமத்துடன் சேரும் திறனின் அளவாகும். அப்போ மற்றொரு தனிமத்தை கூட சேர்ற அந்த திறனோட அளவு தான் நம்ம என்ன சொல்கிறோம், இணைதிறன். அப்போ லாஸ்ட்டாக அந்த வெளிக்கூட்டில் எத்தனை எலக்ட்ரான்கள் இருக்குதோ அதுதான் என்ன பண்ணும், வேற ஒரு தனிமத்தை கூட போய் சேரும். அப்போ அதனால தான் அதை என்னன்னு சொல்கிறோம், இணைதிறன் எலக்ட்ரான்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். மேலும் அது வேதிவினையில் பங்கு பெறும் எலக்ட்ரானின் எண்ணிக்கைக்கு சமமாக இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு போன்ற இணைதிறன் எலக்ட்ரான்களுடைய தனிமங்கள் இணைதிறன் ஒன்று ரெண்டு மூணு நாலாகவே இருக்கும். ஸோ பாருங்கள், வெளிக்கூட்டில் ஒரு எலக்ட்ரான் இருந்தால் அதனோட தனிமங்களோட இணைதிறன் ஒன்று, ரெண்டு எலக்ட்ரான் இருந்தால் தனிமத்தோட இணைதிறன் ரெண்டு, மூணாக இருந்தால் இணைதிறன் மூணு, வெளிக்கூட்டில் நாலாக இருந்தால் அதனோட இணைதிறன் நாலாக தான் இருக்கும். அப்போ வெளிக்கூட்டில் எத்தனை எலக்ட்ரான்கள் இருக்குதோ அதனோட இணைதிறன் எத்தனையாக தான் இருக்கும், அத்தனையாக தான் வந்து இருக்கும். ஒரு தனிமத்தின் இணைதிறன் ஐந்து ஆறு ஏழு ஆக இருந்தால் அதன் இணைதிறன் மூணு ரெண்டு ஒன்றாக இருக்கும். அப்போ பாருங்கள், ஒரு தனிமத்தோட இணைதிறன் எலக்ட்ரான் அப்படின்னா வெளிக்கூட்டில் வெளிக்கூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து எலக்ட்ரான்கள் இருந்தால் அதனோட இணைதிறன் எத்தனை இருக்குன்னா மூணாக இருக்குமா. ஏன் இந்த கான்செப்ட் நீங்கள் நல்லா பொறுமையாக சொல்கிற நல்லா புரிஞ்சுக்கங்க. ஸோ ஒரு ஒரு தனிமத்தோட வெளிக்கூட்டில் எட்டு எலக்ட்ரான்கள் இருக்கணும். எட்டு எலக்ட்ரான்கள் இருந்தால் அது நியானோட அமைப்பு, மந்தவாயுவோட அமைப்பை பெறும். எல்லா தனிமங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மந்தவாயுவாக மாறத்துக்கு தான் ஆசைப்படும். ஓகேங்களா? நம்ம கூட என்ன பண்ணுவோம், ஸோ இப்போ ஒரு பெரிய ஒரு பணக்காரரை பார்த்தா சே ஒரு போல் இருந்தால் நம்மளும் ஜாலியாக கார் பங்களான்னு செட்டில் ஆகலாம்னு நினச்சிருப்போம் இல்லையா? அப்போ அதே போல் எல்லா தனிமங்களும் என்ன பண்ணுட்டான்னா நம்மளும் மந்தவாயு போல் இருந்தால் யாரா கூட நம்ம என்ன பண்ண தேவையில்ல, எந்த இதுவும் இல்லாமல் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கலாமே, யாரா கூட என்ன புரிய தேவையில்லையா, நம்ம எலக்ட்ரான் கூட தேவை வாங்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், எல்லா தனிமமும் ஆசைப்படும். ஆனால் என்ன பண்ணுவோம், மந்த வாயுக்களோட அமைப்பை பெறத்துக்கு தாங்க பார்க்கும். ஓகேங்களா? அப்போ முதல்ல பார்த்தோம் இல்லையா, ஒன்று ரெண்டு மூணு நாலு வெளிக்கூட்டில் நாலு எலக்ட்ரான்கள் இருந்தால், நாலு வரல இருந்தால் அது நாலுத்தையும் அது கொடுத்துடும். ஏன்னா இது நாலாவது கூட்டில் நாலு இருக்குன்னு வச்சுங்களேன், மூணாவது ஆர்பிட்டால எட்டு எலக்ட்ரான் இருக்கும். அப்போ வெளியில் ஒன்று இருக்கிற அந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு கொடுத்துட்டா அதனோட வெளிக்கூட்டில் எத்தனை ஆகிடும்? எட்டு எலக்ட்ரான் ஆகிடும். அது இப்போ எதுவாக மாறிடும்? நியான் மந்தவாயுவாக மாறிடும். அப்போ என்ன பண்ண நினைக்கும், அது நம்ம வெளியில் இருக்கிற அந்த நாலு எலக்ட்ரானை தள்ளிடலாம் அப்படின்னு நினைக்கும். ஓகேங்களா? ஆனால் நாலு தாண்டி அஞ்சு ஆறு ஏழு எலக்ட்ரான்கள் வெளியே இருந்தால் அதனோட அஞ்சு எலக்ட்ரான்கள் ஆறு எலக்ட்ரான்கள் அது தள்ளுறதை விட என்ன பண்ணலாம், மூணு எலக்ட்ரானை வாங்கினா எட்டாக மாறிடும். கரெக்டாக? ஆறாக இருந்தால் ரெண்டு எலக்ட்ரானை வாங்கினா எட்டாக மாறிடும். ஏழாக இருந்தால் ஒரு எலக்ட்ரானை வாங்கினா எட்டாக மாறிடும். அப்போ ஆகும்போது அதனோட கான்செப்ட் என்ன, நம்ம எட்டு எலக்ட்ரான்களாக மாறி நம்ம வந்து மந்தவாயுவாக மாறணும் அப்படின்றது தான். அப்போ அந்த மாதிரி என்ன பண்ணுவோம், அந்த எலக்ட்ரான்களை அது வாங்கி அதுக்கேற்றாப்புல வந்து மந்தவாயுவாக அது மாறிக்கும். ஸோ அதனால தான் அதனோட வெளிக்கூட்டில் அஞ்சு ஆறு ஏழு எலக்ட்ரான்கள் இருந்தால் அதனோட இணைதிறன் என்ன இருக்குன்றாங்க, மூணு ரெண்டு ஒன்றா வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது அணு நிலைப்புத்தன்மை அடைய தேவையான எட்டு எலக்ட்ரான்களை பெற முறையே மூணு ரெண்டு ஒன்று என்ற எலக்ட்ரான்கள் தேவைப்படுகின்றன. நான் சொன்னல எட்டு எலக்ட்ரான்களை பெற அதனோட வெளிக்கூட்டில் எத்தனை எலக்ட்ரான் அதை ஃபாலோ பண்ணணும், எட்டு எலக்ட்ரான் இருக்க போல் அது ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணாதான் அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த மந்தவாயோட ஸ்ட்ரக்சருக்கு அது போகும். அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது ஸோ ஒரு ஸ்டேபிளான ஒரு இதாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மாற்றிக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லா புரிஞ்சுச்சுங்களா அந்த கான்செப்ட்? ஸோ நாலு எலக்ட்ரான்கள் வரலும் வெளிக்கூட்டில் இருந்தால் அது நாலுத்தையும் அது வெளித்தள்ள தான் பார்க்கும். அது நாலை தாண்டி அஞ்சு ஆறு ஏழுன்னு பார்த்தா எலக்ட்ரானை வாங்கின்னு எட்டு அணுவா எட்டு எலக்ட்ரானாக மாறி அதனோட மந்தவாயு ஷேப்பை மாறத்துக்கு தான் அது ஆசைப்படும். அடுத்து அணுவின் வெளிக்கூடு முழுமையாக எலக்ட்ரான்களால் நிரப்பப்பட்டிருப்பின் அத்தனிமத்தின் இணைதிறன் பூஜ்ஜியமாகும். அப்போ அணுவோட வெளிக்கூடு முழுமையாக நிரப்பப்பட்டிருந்தால் அதனோட அளவு என்ன இருக்கும், பூஜ்ஜியமாக இருக்கும். வெளியோட வெளிக்கூட்டில் எட்டு எலக்ட்ரான்கள் இருந்தாலே என்ன இருக்கும், அது முழுமையாக நிரம்பின அந்த அமைப்பு போயிடும். ஏன்னா நியானோட அந்த மந்தவாயு ஸ்ட்ரக்சருக்கு வந்து அது போயிடும். எடுத்துக்காட்டு, நியானின் எலக்ட்ரான் அமைப்பு ரெண்டு கமா எட்டு, இது முடிவு பெற்றது, அதனால் இதன் இணைதிறன் பூஜ்ஜியமாகும். ஸோ பாருங்க, நான் சொன்னல இப்போ தான் சொல்லுங்கிறேன்ல. ஸோ இதனோட இணைதிறன் என்னங்க, பூஜ்ஜியம். நியானோட இணைதிறன் வந்து பூஜ்ஜியம். இது யாரா கூடயும் எலக்ட்ரானை கொடுக்கவும் கொடுக்காது, யாருக்கிட்ட இந்த எலக்ட்ரானை வாங்கவும் வாங்காது. ஓகேங்களா? அப்போ எல்லா தனியும் என்ன பண்ணும், நம்மளும் இதே போல் வந்து இருந்துட்டா நம்மளுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தோணும் இல்லையா? அதனால என்ன பண்ணும், அப்போ நம்மளோட வெளிக்கூட்டில் எட்டு எலக்ட்ரானை கொண்டு வர என்ன பண்ணும், முயற்சி பண்ணுவோம் எல்லாமே. அப்போ அதனால தான் எலக்ட்ரான் வெளியே அனுப்புறது, உள்ளே வாங்குறது, அது மூலமாக தான் கெமிக்கல் பாண்ட் ஏற்படுது, புதிய புதிய சேர்மங்கள் வந்து உருவாகுது. ஓகேங்களா? சரி, கணக்கீடு மூணு. மெக்னீசியத்தின் மற்றும் சல்ஃபரின் இணைதிறனை குறிப்பிடு. மெக்னீசியத்தின் எலக்ட்ரான் வடிவமைப்பு ரெண்டு கமா எட்டு கமா ரெண்டு, அதனால் அந்த இணைதிறன் ரெண்டு. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், மெக்னீசியத்தோட அந்த எலக்ட்ரான் மெக்னீசியத்தை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அதனோட அணு எண் எத்தனை சொல்கிறாங்க, பன்னெண்டு. அப்போ பன்னெண்டுன்றப்போ முதல் ஆர்பிட்டாலில் ரெண்டு எலக்ட்ரான் தான் ரொம்ப. நம்ம நம்ம டூ என் ஸ்கொயர் ஃபார்முலா பிரகாரம் பார்த்தோம் இல்லையா? அப்போ முதல் ஆர்பிட்டாலில் ரெண்டு எலக்ட்ரான் தான் ரொம்ப, ரெண்டாவது ஆர்பிட்டாலில் எட்டு, மூணாவது ஆர்பிட்டாலில் ரெண்டு. அப்போ லாஸ்ட் ஆர்பிட்டாலில் எத்தனை இதாக இருக்குது, ரெண்டு. நம்ம இணைதிறன் என்னன்னு பார்த்தோம், அதனோட வெளிக்கூட்டில் எத்தனை எலக்ட்ரான் இருக்கோ அதான் அதனோட இணைதிறன் பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ ரெண்டே ரெண்டு எலக்ட்ரான் இருக்கிறதுனால மெக்னீசியத்தோட இணைதிறன் வந்து ரெண்டு. அடுத்து பாருங்கள், சல்ஃபரோட எலக்ட்ரான் வடிவமைப்பு ரெண்டு கமா எட்டு கமா ஆறு. ஸோ இப்போ பாருங்கள், ரெண்டாவது ஆர்பிட்டாலில் முதல் ஆர்பிட்டாலில் ரெண்டு, ரெண்டாவது ஆர்பிட்டாலில் எட்டு, மூணாவது ஆர்பிட்டாலில் ஆறு இருக்குது. ஸோ இது பாருங்கள், இது இது எட்டாவது எட்டு வடிவமைப்பை பெறணும் அப்படின்னா ஆறு எலக்ட்ரானை வெளியே தள்ளணும்.
கரெக்டாக? அப்படி இல்லைன்னா ரெண்டு எலக்ட்ரானை வாங்கினா என்னவா மாறிடும்? எட்டாக மாறிடும். அப்போ ஆறு தள்ளுறது ஈஸியாக, ரெண்டு வாங்குறது ஈஸியாக? ரெண்டு வாங்குறது தான் ஈஸி. அதனால் என்ன பண்ணுது? ரெண்டு எலக்ட்ரானை வெளியிலேருந்து வாங்கும். அதனால தான் அதனோட இணைதிறன் எத்தனைன்னு சொல்கிறாங்க? ரெண்டுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ வெளிக்கூட்டில் அஞ்சு ஆறு ஏழு இந்த மாதிரி எலக்ட்ரான்கள் இருந்தால் என்ன பண்ணும்? அதனோட இணைதிறன் வந்து மூணு ரெண்டு ஒன்றுன்னு வந்து அதுக்கேற்றபடி எட்டா எட்டா கூட கவுண்ட் பண்ணிக்கணும் நீங்கள், அவ்வளோதான். ஓகே, ஸோ இந்த பாக்ஸ் பாருங்கள். ஒன்று முதல் இருபது வரை உள்ள தனிமங்களின் எலக்ட்ரான் பகிர்வு நம்மளுக்கு கொடுத்துக்கிறாங்க. முதல் தனிமம் ஹைட்ரஜன். ஸோ முதல் தனிமம் எது? ஹைட்ரஜன். பாருங்கள், அது புரோட்டான் மற்றும் எலக்ட்ரான் எண்ணிக்கை அதில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஸோ அப்போ புரோட்டான் மற்றும் எலக்ட்ரான் நியூட்ரான் எண்ணிக்கை அதுவும் ஒன்று தான். ஓகேங்களா? அப்போ கே ஆர்பிட்டால் மட்டும்தான் அவங்க உருவாகும், அதுலேயும் ஒரே ஒரு எலக்ட்ரான் தான். இதனோட இணைதிறன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று. ஏன்னா வெளி ஆர்பிட்டால் ஒன்றே ஒன்று இருக்கிறதுனால இதனோட இணைதிறன் ஒன்று. இது வந்து அலோகம். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம். ஹீலியம். ஹீலியம் பாருங்கள், எலக்ட்ரானோட பகு ரெண்டு. ஓகேங்களா? எலக்ட்ரான் நியூட்ரான் அணுக்கருவுக்குள்ளே நாலு இருக்குது. அப்போ நியூட்ரான் எண்ணிக்கை கண்டுபிடிக்க முடியல. நிறைய எண்ணிலேருந்து நம்ம என்ன பண்ணலாம்? அணு எண்ணு கழிச்சா நம்மளுக்கு நியூட்ரான் எண்ணிக்கை கிடைக்கும் ரெண்டு. அப்போ நியூட்ரானோட எண்ணிக்கை ரெண்டு. அப்போ இங்கே அணு எண் ரெண்டுனா அதில் எத்தனை எலக்ட்ரான் இருக்குதுன்னு அர்த்தம்? ரெண்டு எலக்ட்ரான் இருக்குதுன்னு அர்த்தம். கரெக்டுங்களா? அப்போ வெளிக்கூட்டில் ரெண்டு எலக்ட்ரான் இருக்குது. சரிங்களா? ஸோ ஒரு முதல் ஆர்பிட்டால் எத்தனை எலக்ட்ரான் தான் ரொம்பன்னு பார்த்தோம்? ரெண்டு தான் நிரம்பும். அப்போ வெளியே ஆர்பிட்டால் இதில் முழுசாக நிரம்பிட்டு இருக்குது. இதுக்கு மேற்கொண்டு இதால் என்ன பண்ண முடியாது? எந்த எலக்ட்ரானை வாங்கவும் முடியாது, கொடுக்கவும் முடியாது. அதனால் அதனோட இணைதிறன் என்னது? பூஜ்ஜியம். அப்போ அதனால தான் அது என்னவா மாறுது? மந்தவாயுவாக மாறுது. அடுத்து அடுத்து பாருங்கள், லித்தியம். லித்தியத்தோட அணு எண் என்னன்னு சொல்கிறாங்க? மூணு. அதனோட நிறைய என்னன்னு சொல்கிறாங்க? ஏழு. அப்போ ஏழுலேருந்து மூணு கழிச்சா நம்மளுக்கு நியூட்ரானோட எண்ணிக்கை நாலு கிடச்சிடும். அணு எண் மூணு அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அப்போ அதில் எத்தனை எலக்ட்ரான் இருக்குதுன்னு அர்த்தம்? மூணு எலக்ட்ரான் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ முதல் ஆர்பிட்டாலில் ரெண்டு ரொம்பவும், ரெண்டாவது ஆர்பிட்டாலில் ஒன்று ரொம்பவும். ஓகேங்களா? அப்போ டூ கம்மா ஒன்று அதனோட எலக்ட்ரான் அமைப்பு. அப்போ லாஸ்ட் ஆர்பிட்டால் எத்தனை இருக்குது? ஒரே ஒரு எலக்ட்ரான் இருக்குது. அதனால் இது என்னது? உலோகம். அப்போ இதனோட இணைதிறன் எத்தனை தான்? ஒன்று தான். ஓகேங்களா? அடுத்து பெர்லியம் பாருங்கள், இதனோட அணியன் வந்து நாலு, இது ஒன்பது. ஒன்பதுலேருந்து நாலு கழிச்சா நியூட்ரானோட எண்ணிக்கை அஞ்சு. ஓகேங்களா? ஸோ நாலுன்றாங்க. அப்போ முதல் ஆர்பிட்டாலில் ரெண்டு ரொம்பவும், ரெண்டாவது ஆர்பிட்டாலில் ரெண்டு ரொம்பவும். ஓகேங்களா? அப்போ ரெண்டாவது ஆர்பிட்டாலில் ரெண்டு வெளியே ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டு இது வெளியே அனுப்பிட்டா வெளியே ஆர்பிட்டால் முழுசாக நிரம்பி எந்த அமைப்பு மாறிடும்? ஸோ இது வந்து ஈலியமாக மாறும். அதனால் இது ரெண்டு எலக்ட்ரானை வெளியே அனுப்ப தான் பார்க்கும். அப்போ இதனோட இணைதிறன் எத்தனை? ரெண்டு. இதுவும் என்னது? உலோகம். அடுத்து பாருங்கள், போரான். இதனோட அணு எண் வந்து அஞ்சு, நிறைய எண் வந்து பதினொன்று. அப்போ பதினொன்றில் அஞ்சு கழிச்சா ஆறு. அப்போ இதனோட நிறைய நியூட்ரானோட எண்ணிக்கை வந்து ஆறுங்க. இதனோட அணு எண் அஞ்சுனா அதில் எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? அஞ்சு எலக்ட்ரான் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ அஞ்சு எலக்ட்ரான்னா முதல் ஆர்பிட்டாலில் ரெண்டு ரொம்பவும், மூணாவது ரெண்டாவது ஆர்பிட்டாலில் மூணு ரொம்பவும். ஓகேங்களா? அப்போ வெளிக்கூட்டில் எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? மூணு எலக்ட்ரான் இருக்குது. அப்போ இந்த மூணு எலக்ட்ரான் இது வெளியே அனுப்பிச்சானா ஈலியம் அணுவா வீலியம் மந்தவாயுவாக மாறும். அப்போ என்ன பண்ணுது? மூணு இது வெளியே அனுப்பும். அதனால் அதனோட இணைதிறன் வந்து மூணு. ஓகேங்களா? ஸோ இது என்னன்னு சொல்கிறாங்க? இது வந்து அலோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்கிறாங்க? அலோகம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகேங்களா? சார் அடுத்து இதே தாங்க எல்லாத்துக்கும் இதே கான்செப்ட் தான். ஓகேங்களா? ஆறு பன்னெண்டு பன்னெண்டு ஆறு கழிச்சா ஆறு. இதனோட அணு எண் ஆறுன்றதுனால எலக்ட்ரான் எண்ணிக்கை ஆறு. அப்போ முதல் ஆர்பிட்டாலில் ரெண்டு, ரெண்டாவது ஆர்பிட்டாலில் நாலு. அப்போ வெளியே கூட்டில் நாலு இருக்குது. இது நாலுத்தையும் வெளியே அனுப்பிட்டா இது என்னவா மாறலாம்? ஈலியமாக மாறலாம். அப்போ நாலுத்தையும் வெளியே அனுப்பும். அதனால் இதனோட இணைதிறன் எத்தனை? நாலு. ஓகேங்களா? அப்போ அதனால தான் அது நம்ம என்னன்னு சொல்கிறோம்? அலோகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ நல்லா பார்த்துங்க. ஸோ இதே கான்செப்ட் தான். சரிங்களா? ஸோ இது வரல வந்தீங்கன்னா இதே கான்செப்ட் தான் வரும். இங்கே வாங்க, நியான் வந்தீங்கன்னா பாருங்களேன், இதனோட அணியன் வந்து பத்துங்க. ஸோ இது நிறைய எண் வந்து இருபது, இருபதுலேருந்து பத்து கழிச்சா நியூட்ரானோட எண்ணிக்கை பத்து, அது இருக்கட்டும். அணியன் வந்து பத்துன்றதுனால அப்போ பத்து எலக்ட்ரான் இருக்குது. நம்ம என்ன பார்த்தோம்? அணியன்னா எலக்ட்ரானின் எண்ணிக்கை அல்லது புரோட்டானின் எண்ணிக்கை. அப்போ இதில் எத்தனை எண்ணிக்கை எலக்ட்ரான் இருக்குது? பத்து எலக்ட்ரான் இருக்குது. அப்போ பத்துனா முதல் ஆர்பிட்டாலில் ரெண்டு ரொம்பம், அடுத்த ஆர்பிட்டாலில் எட்டு ரொம்பம். கரெக்டாக? நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இதனோட வெளிக்கூட்டில் மந்தவாயுவாக மாறத்துக்கு தான் ஆசைப்படும். ஓகேங்களா? ஒன்று, இது எட்டு, ரெண்டு கமா எட்டுன்றப்போ ரெண்டாவது ஆர்பிட்டால் எத்தனை ரொம்பம்? நம்ம N two N square formula பிரகாரம் பார்த்துருக்கல, முதல்ல ரெண்டு, ரெண்டாவதுல எட்டு, அப்புறம் பதினெட்டு, அப்புறம் முப்பத்தாறு போகும் இல்லையா, முப்பத்தி ரெண்டுன்னு போகும் இல்லையா? அப்போ அந்தமாரி இது ரெண்டாவது ஆர்பிட்டால் முழுசாக நிரம்பிடுச்சு. அதனால் இது இதுக்கப்புறம் எலக்ட்ரான் யாருக்கிட்டையும் கொடுக்காது, எலக்ட்ரான் யாருக்கிட்டேருந்து வாங்காது. எது? நியான். அப்போ அதனோட இணைதிறன் என்னது? பூஜ்ஜியம். ஆனால் தான் அது என்னது? மந்தவாயு. அப்போ எலக்ட்ரான் இது யாருக்கிட்டையும் கொடுக்கவும் மாட்டாங்க, வாங்கவும் மாட்டாங்க. ஏன்னா முழுசாக நிரம்பிச்சு, இதுக்கப்புறம் அதுக்கு தேவையில்லை. அதனால் அதனோட இது வந்து ஜீரோ. அப்போ இதுக்கப்புறம் வர எல்லா தனிமங்களும் என்ன பண்ணும்? அதுக்கிட்ட இருக்கிற எலக்ட்ரானை கொடுத்தோ வாங்கி எதுவாக மாறதான் ஆசைப்படும்? ஆ நியானா மாறதான் ஆசைப்படும். ஓகேங்களா? அப்போ அதனால தான் எலக்ட்ரானை வெளியே அனுப்புறது, உள்ளே வாங்குறது எல்லாமே. ஸோ அப்படி பார்க்குறப்ப அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்களேன். சோடியம், சோடியம் வந்து பதினொன்று. ஓகேங்களா? அது நிறைய எண் வந்து இருபத்தி மூணு, இருபத்தி மூணுலேருந்து பதினொன்று கழிச்சா பன்னெண்டு. சரிங்களா? அப்போ அதனோட அணியன் பதினொன்றுன்னு சொன்னாங்க. பதினொன்றுனா இருக்கிற எலக்ட்ரானோட எண்ணிக்கை என்னது? பதினொன்று. அப்போ முதல் ஆர்பிட்டாலில் ரெண்டு ரொம்பம், ரெண்டாவது ஆர்பிட்டாலில் எட்டு ரொம்பம், மூணாவது ஆர்பிட்டாலில் உருவாகும் ஒன்று. ஏன்னா ரெண்டாவது ஆர்பிட்டால் நிரம்பி ஒரு எலக்ட்ரான் இருக்குதுன்றதுனால மூணாவது ஆர்பிட்டால் உருவாகும். அப்போ மூணாவது ஆர்பிட்டாலில் இருக்கிற எலக்ட்ரானோட எண்ணிக்கை வந்து ஒன்று. அப்போ பாருங்களேன், சோடியம் என்ன நினைக்கும்? நம்ம கிட்ட இருக்கிற ஒரு எலக்ட்ரானை வெளியே கொடுத்துட்டா நம்ம என்னவா மாறிடலாம்? நியானா மாறிடலாம், நம்மளோட வெளிக்கூட்டிலையும் எட்டாக இருக்குதுன்னு யோசிக்கும். ஓகேங்களா? இதே போல் தான் வந்து பாருங்கள், இன்னொரு கான்செப்ட் சொல்கிறேன். இங்கே குளோரினுக்கு வாங்க. குளோரினுக்கு பார்த்தீங்கன்னா அதனோட அணியன் வந்து பதினேழு. ஓகேங்களா? இங்கே ரெண்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏன்னா அது ஐசோடோப்புக்கள், அதனால் ரெண்டு கொடுத்துருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதனோட அணியன் வந்து பதினேழு அப்படின்றதுனால அப்போ முதல் ஆர்பிட்டாலில் ரெண்டு, ரெண்டாவது ஆர்பிட்டாலில் எட்டு, மூணாவது ஆர்பிட்டாலில் ஏழு. ஓகேங்களா? இங்கே பாருங்களேன், ஒன்று, இது எட்டு எலக்ட்ரான்களையும் வெளியே அனுப்பி ஆகணும். எது? குளோரின் வந்து எட்டு எலக்ட்ரான்களையும் வெளியே அனுப்பணும். அப்படி இல்லைன்னா ஒரு எலக்ட்ரானை வாங்கி அது என்ன மாற்றணும்? எட்டாக வந்து மாறணும். அப்போ என்ன பண்ணுவோம்? நம்ம ஏழு எலக்ட்ரானை வெளியே அனுப்புறது வந்து கஷ்டம். ஆனால் என்ன பண்ணலாம்? ஒரு எலக்ட்ரானை வாங்கிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணணும். அப்போ யாரா ஒரு எலக்ட்ரானை கொடுப்பாங்கன்னு பார்க்குறப்போ சோடியம் ஏற்கனவே என்ன பண்ணுது? ஒரு எலக்ட்ரான் யாரா வாங்குவாங்கன்னு சுற்றிட்டு இருக்கு. இது என்ன பண்ணிட்டு இருக்கு? ஒரு எலக்ட்ரான் யாரா கொடுப்பாங்கன்னு சுற்றிட்டு இருக்கு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க? நீ ஒரு எலக்ட்ரானை கொடு, நான் வாங்கிக்கிறேன்னு வாங்கிக்குவாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் பாண்டிங் உருவாகும். அது மூலமாக தான் என்ஏசிஎல் உருவாகுது, சோடியம் குளோரைடு உருவாகுது. ஓகேங்களா? ரெண்டு பேருக்குமே என்ன கான்செப்ட்? நம்ம மந்தவாயுவாக மாறிடணும், நியானா மாறிடணும், நம்ம வெளிக்கூட்டில் எட்டு எலக்ட்ரான் இருக்கணும். அதான் ரெண்டு பேருக்குமான கான்செப்ட். ஓகேங்களா? அப்போ சோடியம் ஒரு எலக்ட்ரான் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை கொடுக்கலான்னு கொடுக்குது. இது ஒரு எலக்ட்ரானை வாங்கினா இதுவும் எட்டாக மாறலாம், இது வாங்குது. ஓகேங்களா? இந்த கான்செப்ட் தான் இது ஆகுது. ஸோ இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிச்சிங்களா?
இங்கே பாருங்களேன், நம்ம இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். இங்கே பாரு, சல்ஃபர், சல்ஃபரோட அணு எண் வந்து பதினாறு. பதினாறுனா அதில் எலக்ட்ரானோட எண்ணிக்கை பதினாறு இருக்குங்க. அப்போ முதல் ஆர்பிட்டாலில் ரெண்டு ரூம்பும் ரெண்டாவது ஆர்பிட்டால், இது எதை வச்சு புரியுதா உங்களுக்கு? நம்ம டூ என் ஸ்கொயர் ஃபார்முலா வச்சு ஒரு கணக்கு போட்டோம்ல, எத்தனை ஒரு ஆர்பிட்டால் எத்தனை எலக்ட்ரான் ரொம்புன்னு அந்த கான்செப்ட். ரெண்டாவது ஆர்பிட்டால் எட்டு, மூணாவது ஆர்பிட்டால் எத்தனை ரொம்பும் ஆறு. அப்போ மூணாவது ஆர்பிட்டாலில் பாருங்கள் ஆறு எலக்ட்ரான் இருக்குது. ஓகேங்களா? இது நியானோட அமைப்பை பாருங்கன்னா ஆறு எலக்ட்ரானை வெளியேற்றினா வெளிக்கூட்டில் எட்டு எலக்ட்ரான். ஏன்னா எலக்ட்ரான் ஃபுல்லாக போயிட்டால் மூணாவது கூட என்ன ஆகிடும், உருவாகாது. ஏன்னா எலக்ட்ரான் இருந்தால் தான் ஆர்பிட்டால் உருவாகும். அப்போ வெளிக்கூட்டில் எட்டு எலக்ட்ரான் இருக்குன்ற முடிவுக்கு வரும். அப்படி இல்லை எத்தனை வாங்கணும், அது ரெண்டு வாங்கிச்சுன்னா எட்டாக மாறிடும். அப்போ கொடுக்குறது ஈஸியாக வாங்குறது ஈஸியாக? ஆறு எலக்ட்ரானை நகர்த்ததை விட ரெண்டு எலக்ட்ரான் வாங்குறது ஈஸி. அப்போ சல்ஃபர் என்ன பண்ணும், ரெண்டு எலக்ட்ரானை வெளியிலேருந்து வாங்கும். அதனால தான் அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், இணைதிறன் ரெண்டுன்னு சொல்கிறோம். ஸோ இந்த கான்செப்ட் புரிஞ்சிச்சிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த பாக்ஸ் உங்களுக்கு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியும். ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம அடுத்து போகலாங்களா? சரி, அடுத்து முதல் இருபது தனிமங்களின் அணு அமைப்பு வரைபடம் பாருங்கள். அணு அமைப்பு வரைபடம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரி, நான் உங்களுக்கு சொல்கிறேன், அப்படியே வேகமாக பார்க்கலாம் பாருங்கள். ஹைட்ரஜன், ஹைட்ரஜனா ஹெச் ஒன் ஒன்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அணு எண்ணும் ஒன்று, நிறை எண்ணும் ஒன்று. அப்படின்னா அதில் ஒரே ஒரு எலக்ட்ரான் மட்டும்தான் இருக்குது. அப்போ ஒரே ஒரு ஆர்பிட்டால் மட்டும்தான் உருவாகும். அப்போ அதனோட இணைதிறன் வந்து ஒன்று. அடுத்து ஹீலியம் பாருங்கள், அணு எண் ரெண்டு, நிறை எண் நான்கு. அணு எண் ரெண்டுன்னா எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? ரெண்டே ரெண்டு எலக்ட்ரான் தான் இருக்குது. அப்போ முதல் ஆர்பிட்டால் எத்தனை எலக்ட்ரான் ரொம்ப? ரெண்டு எலக்ட்ரான் ரொம்ப. அப்போ முதல் ஆர்பிட்டாலுக்கு தேவையான எலக்ட்ரான் முழுசாக நிரம்பந்தால இது எலக்ட்ரானை யாருக்கிட்டையும் கொடுக்காது, யாருக்கிட்ட இருந்தும் வாங்காது. அப்போ அதனால் இதனோட இணைதிறன் எவ்வளோ? பூஜ்ஜியம். அதனால தான் இது என்ன வாயுன்னு சொல்கிறோம்? மந்த வாயுன்னு சொல்கிறோம். மந்தமாக இருக்கும், யாருக்கிட்டையும் எதையும் வினையே செயல்படாது. அடுத்து பாருங்கள் லித்தியம். லித்தியத்தோட இணைதிறன் வந்து மூணு, சாரி லித்தியத்தோட அணு எண் வந்து மூணு. அப்போ மூணுனா மூணு எலக்ட்ரான் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ முதல் ஆர்பிட்டாலில் ரெண்டு நிரம்பிட்டு அப்புறம் தான் ரெண்டாவது ஆர்பிட்டால் உருவாகும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரெண்டாவது ஆர்பிட்டால் உருவாயிருக்காது. ஏன்னா இதுக்கிட்ட எலக்ட்ரான் இல்லை, ரெண்டே ரெண்டு தான் இருந்தது. ஆனால் இங்கே மூணு எலக்ட்ரான் இருக்குதுன்றதுனால முதல் ஆர்பிட்டால் நிரம்பி ஒரு எலக்ட்ரான் இருக்குதுன்றதுனால ரெண்டாவது ஆர்பிட்டால் உருவாகுது. அப்போ அதில் ஒரு எலக்ட்ரான் நிரம்பிருக்கு. இப்போ லித்தியம் என்ன பண்ணும்? இந்த மந்தவாயு பார்த்து ஆசைப்படும், நம்மளும் மந்தவாயு போலே மாறிடலாம் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஒரு எலக்ட்ரானை அவங்ககிட்ட கொடுத்துட்டா நம்மளும் இது மந்தவாயு போலே ரெண்டு எலக்ட்ரான் வெளியே வச்சுன்னு நம்மளும் ஜாலியாக இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், ஒரு எலக்ட்ரானை வெளியே அனுப்ப பார்க்கும். ஆனால் தான் அதனோட இணைதிறன் எத்தனை? ஒன்று. அடுத்து பாருங்கள் பெர்லியம். ஸோ பெர்லியத்துக்கு அணு எண் எத்தனை சொல்லியிருக்காங்க? கீழே இருக்கத்தானே அணு எண் நாலுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ நாலுன்றப்போ முதல் ஆர்பிட்டாலில் ரெண்டு நிரம்பும், ரெண்டாவது ஆர்பிட்டாலில் ரெண்டு நிரம்பும். அப்போ பாருங்கள் வெளிக்கூட்டில் எத்தனை இருக்குது? ரெண்டு எலக்ட்ரான் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு எலக்ட்ரான் இது வெளியே அனுப்பிட்டா யாராக மாறிடலாம்? ஆ ஹீலியமாக மாறலாம். அப்போ அந்த ரெண்டு எலக்ட்ரானே அது வெளியே அனுப்ப பார்க்கும். ஆனால் தான் அதனோட இணைதிறன் எத்தனை? ரெண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள் போரான். ஸோ போரானு கூட அணு எண் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு. அப்போ அஞ்சுனா அஞ்சு எத்தனை எலக்ட்ரானு? அஞ்சு எலக்ட்ரானுங்க. அஞ்சு எலக்ட்ரான்றப்போ அப்போ முதல் ஆர்பிட்டாலில் ரெண்டு நிரம்பிடுது. அப்புறம் மீதி இருக்கிற மூணு எலக்ட்ரான் ரெண்டாவது ஆர்பிட்டாலுக்கு போகுது. அப்போ இந்த மூணுத்தையும் இது வெளியேற்றினா என்னவா மாறலாம்? ஹீலியமாக மாறலாம். அப்போ என்ன பண்ணும்? மூணுத்தையும் வெளியே அனுப்ப பார்க்கும். ஆனால் தான் அதனோட இணைதிறன் வந்து மூணு.
அடுத்து இங்கே பாருங்கள். ஸோ இதை விட்டு நம்ம அதே கான்செப்ட் தான் எல்லாமே. நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு ஆர்பிட்டால் உருவாகிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது பாருங்கள், நியான் வரலும் இது வரலும் பார்த்தீங்கன்னா நியானுக்கு இப்போ எவ்வளோ சொல்லியிருக்காங்க, பத்து சொல்லியிருக்காங்களா? அப்போ பத்துனா முதல் ஆர்பிட்டாலில் ரெண்டு நொம்பிடுது, அடுத்து ரெண்டாவது ஆர்பிட்டாலில் எட்டு. ஏன்னா ரெண்டாவது ஆர்பிட்டாலில் எத்தனை எலக்ட்ரான் தான் இடம் கொள்ளும், டூ என் ஸ்கொயர் ஃபார்முலா பிரகாரம் எட்டு எலக்ட்ரான் தான். அப்போ போதுமான அளவுக்கு இந்த எட்டு எலக்ட்ரான் நிரம்பந்தால இது யாருக்கிட்டையும் எலக்ட்ரானிக் கொடுக்காது, யாருக்கிட்ட இருந்து எலக்ட்ரானை வாங்காது. அதனால தான் இதனோட இணைதிறன் எத்தனை, ஜீரோ. இது ஒன்றாவது ஒரு மந்தவாயு. ஈலியத்துக்கு அப்புறம் நியான் வரும், அது மந்தவாயு. கிளியருங்களா? சரி, அடுத்து இங்கே பாருங்கள் சோடியம். நான் சொன்னல சோடியத்தோட அந்த அணு எண் எத்தனை, பதினொன்றுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதனோட எலக்ட்ரான் அமைப்பு பாருங்கள். முதல் ஆர்பிட்டாலில் ரெண்டு எலக்ட்ரான் ரொம்பிச்சா பதினொன்றில் ரெண்டு போயிடுச்சு, மீதி ஒன்பது இருக்குது. ரெண்டாவது ஆர்பிட்டாலில் எத்தனை எலக்ட்ரான் உள்ள நம்மளால் நிரப்ப முடியும், எட்டு. அப்போ ரெண்டாவது ஆர்பிட்டாலில் எட்டு எலக்ட்ரான் நிரம்பிச்சுங்க. அதையும் தாண்டி எத்தனை எலக்ட்ரான் இருக்குது, ஒரே ஒரு எலக்ட்ரான் வந்து, ஏன்னா ரெண்டு எலக்ட்ரான் நிரம்பி ஒரு எலக் ரெண்டு ஆர்பிட்டால் நிரம்பி ஒரு எலக்ட்ரான் இருக்கிறதுனால இங்கே மூணாவது ஆர்பிட்டால் கிரியேட் ஆகுது. ஸோ மூணாவது ஆர்பிட்டால் கிரியேட் ஆகி அதில் ஒரு எலக்ட்ரான் இடம் கொள்ளுது. இப்போ சோடியம் என்ன நினைக்கும், நம்ம நியானை பார்த்து இது ஆசைப்படும். ஓகே, நம்ம என்ன பண்ணலாம், ஸோ நியான் போல் நம்மளும் ஜாலியாக மந்தவாயுவாக மாறிட்டா நம்மளும் யாரா கூடயும் எதுவும் பண்ணாமல் ஜாலியாக இருக்கலாமே. அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஒரே ஒரு எலக்ட்ரானை நம்ம யாருக்குன்னா கொடுத்துட்டா நம்மளும் நியான் ஷேப்புக்கு மாறிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், ஒரு எலக்ட்ரானை வெளியே தள்ள பார்க்கும். ஆனால் தான் அதனோட இணைதிறன் எத்தனைன்னு சொல்கிறோம், ஒன்றுன்னு சொல்கிறோம். இன்னொரு கான்செப்ட் நல்லா ஞாபகம் இருக்கும். இதனால தான் நான் என்ஏசிஎல் உருவாகுதுன்னு சொன்னேன் இல்லையா? அதனால தான் என் பிரிக்கிறப்ப நம்ம என்ஏ ப்ளஸ் சிஎல் மைனஸ்ன்னு போடுவோம். ஏன் அப்படின்னா நம்மால் ஒரு எலக்ட்ரான் என்ன பண்ணிக்கிறாரு, கொடுத்துக்கிறாரு. கொடுத்ததால நம்ம என்ன சொல்கிறோம், ப்ளஸ்ன்னு சொல்கிறோம். இவர் வாங்கினதால தான் அவர் என்னன்னு சொல்கிறோம், மைனஸ்ன்னு சொல்கிறோம். ஏன்னா கொடுத்ததால புரோட்டானோட எண்ணிக்கை அதிகரிக்குது சோடியத்தில். ஏன்னா புரோட்டானோட எண்ணிக்கையும் எலக்ட்ரானோட எண்ணிக்கையும் எப்படி இருக்கும், எப்பவுமே சமமாக இருக்கும். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ ஒரு எலக்ட்ரான் இது கொடுத்ததால இப்போ புரோட்டானோட எண்ணிக்கை இதில் அதிகரிக்கும். ஆனால் தான் அது நேர்மின் தன்மையாக மாறுது. ஒரு எலக்ட்ரானை குளோரின் வாங்கினதால அங்கே எலக்ட்ரானோட எண்ணிக்கை அதிகரிக்கும். ஆனால் தான் குளோரின் வந்து மைனஸாக மாறுது. ஓகேங்களா? சரி, இதில் பாருங்கள். அடுத்து மெக்னீசியம். மெக்னீசியம் நம்ம அங்கேயே பார்த்தோம், இருந்தாலும் நம்ம இன்னொரு ஸ்ட்ரக்சர் பார்த்துடலாம். ஸோ மெக்னீசியத்தோட அணியன் வந்து பன்னெண்டுங்க. பன்னெண்டுனா அப்போ முதல் ஆர்பிட்டாலில் ரெண்டு நிரம்பும், ரெண்டாவது ஆர்பிட்டாலில் எட்டு நிரம்பும், பத்து போயிடுச்சு, மீதி எத்தனை இருக்குது, ரெண்டு எலக்ட்ரான். அப்போ மூணாவது ஆர்பிட்டால் கிரியேட் ஆகி அதில் நிரம்புங்க ரெண்டு எலக்ட்ரானும். இப்போ மெக்னீசியம் என்ன யோசிக்கும், அடடா நம்மளும் நியான் போல மாறணும்னா எவன்டா கிடைப்பான், அந்த ரெண்டு எலக்ட்ரான் எவன்டா தூக்கி கொடுத்துடலாமாடா, நம்மளுக்கு நிம்மதியாக போயிடலாமாடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், யாரா கிடைப்பான்னு சொல்லிட்டு பார்க்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதே பார்க்குறப்ப குளோரின் வருவார். ஆனால் குளோரினுக்கு எத்தனை தேவை, ஒரு எலக்ட்ரான் தான் தேவை. நம்மால் எத்தனை வச்சுருக்கிறாரு, ரெண்டு எலக்ட்ரான் வச்சுருக்கிறார். அப்போ என்ன பண்ணுவோம், ரெண்டு குளோரினா கூட வேலை செய்யும். அப்போ எம்ஜி சிஎல் டூ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், அப்போ ரெண்டு குளோரின் கிட்ட ஒரு ஒரு எலக்ட்ரான் இது என்ன பண்ணிங்க, இது கொடுத்துக்கும். ஓகேங்களா? ஆக மொத்தம் இது என்ன பண்ணுவோம், மந்தவாயுவாக மாறத்துக்காக எலக்ட்ரானை கொடுத்து வாங்கும். அப்போ இது ரெண்டு எலக்ட்ரானை கொடுக்கறதுனால இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், இதனோட இணைதிறன் வந்து ரெண்டு. ஓகேங்களா? ஸோ எல்லாம் அதே கான்செப்ட் தாங்க. ஸோ அலுமினியத்துக்கும் பார்த்தீங்கன்னா அதனோட எலக்ட்ரான் பகிர்வு ரெண்டு எட்டு மூணு. எலக்ட்ரான் பகிர்வுனா என்ன அர்த்தம், அதனோட ஆர்பிட்டால எத்தனை எலக்ட்ரான் இடம் கொண்டு இருக்குது அதுதான். அப்போது லாஸ்ட் வெளிக்கூட்டில் எத்தனை எலக்ட்ரான் இருக்குது, மூணு. அப்போ இது மூணுத்தையும் ஈஸியாக என்ன பண்ண முடியும், வெளியேற்ற முடியும். ஆனால் தான் அதனோட இணைதிறன் வந்து மூணு. ஓகேங்களா? சரி, அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நாலு ஆர்பிட்டால் கிரியேட் ஆகிருக்கு பாரு. இதை பார்க்கலாம். எது? பொட்டாசியம். பொட்டாசியத்தோட அணு எண் வந்து பத்தொன்பது. அப்போ பத்தொன்பதுனா அதில் எத்தனை எலக்ட்ரான் இருக்குதுன்னு அர்த்தம்? பத்தொன்பது எலக்ட்ரான் இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கு முன்னால் இங்கே பாருங்களேன், ஆர்கான். ஆர்கானோட அணு எண் எத்தனை சொல்லியிருக்காங்க? பதினெட்டு. பதினெட்டுனா பாருங்களேன், ரெண்டு எலக்ட்ரான் இங்கே போயிடுச்சு. மீதி எட்டு எலக்ட்ரான் எங்கே போயிடுச்சு? ரெண்டாவது கூட்டுக்கு போயிடுச்சு. மீதி எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? எட்டு எலக்ட்ரான் இருக்குது. இப்போ இந்த ஆர்கானு வெளிக்கூட்டில் எத்தனை எலக்ட்ரான் நிரம்பிச்சு? எட்டு எலக்ட்ரான் நிரம்பிச்சு. அப்போ பாருங்கள், இது எந்த ஸ்ட்ரக்சராக கூட ஒத்து போகுது? வெளிக்கூட்டில் எட்டு எலக்ட்ரான் நியானா கூட ஒத்து போகுது. அப்போ இந்த ஆர்கான் என்ன பண்ணும்? எப்பா அப்பா நான் நியானா மாறிட்டேன், என்னை அவங்ககிட்ட எலக்ட்ரானிக் கேட்காதீங்க, நான் யாருக்கிட்ட வாங்க மாட்டேன், ஏன்னா ஆளை விட்டுருங்கடா சாமின்னு ஆர்கான் தனியாக போயிடும். யாரா கூட என் எலக்ட்ரானை பகிர்ந்துக்காது. அதனால தான் ஆர்கான்னா வாயுன்னு சொல்கிறோம், மந்த வாயு. அதுவும் உன்னோட இணைத்திறன் எத்தனை? ஜீரோ. ஓகேங்களா? ஸோ வெளிக்கூட்டில் முழுசாக நிரம்பி இருக்கணும். அப்படி இல்லைன்னா எட்டு எலக்ட்ரான் ஷேப்புக்கு வரணும். ஓகேங்களா? அந்த ஷேப்புக்காக தான் எல்லா எல்லா எல்லாமே வந்து போராடுது. அப்போ அதை பார்க்குறப்ப இங்கே பாருங்கள், பத்தொம்போதுன்னு சொன்னல, அப்போ ரெண்டு ஆர்பிட்டாலில் பத்து எலக்ட்ரான் போயிடுச்சு. முதல்ல ரெண்டு, ரெண்டாவது ஆர்பிட்டாலில் எட்டு, மீதி அதை தாண்டி எத்தனை இருக்குது? பத்தொன்பது இருக்குது. அப்போ பத்தொன்பதில் இங்கே பாருங்களேன், மூணாவது ஆர்பிட்டாலில் எட்டு எலக்ட்ரான், அதுக்கப்புறம் நாலாவது ஆர்பிட்டால் கிரியேட் ஆகி என்ன பண்ணுது? ஒரு எலக்ட்ரான் இருக்குது. இப்போ இந்த ஒரு எலக்ட்ரான் இதை வெளியேற்றிச்சுன்னா என்னவா மாறிடும்? ஆர்கான் போல் ஷேப்பாக மாறும். அப்போ என்ன பண்ணும்? இது ரெண்டு எட்டு எட்டு ஒரு எலக்ட்ரான் வெளியே அனுப்ப பார்க்கும். அதனால தான் அதனோட இணைதிறன் வந்து ஒன்று. அதனோட இணைதிறன் எத்தனைன்னு சொல்கிறோம்? ஒன்றுன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? நான் குளோரினுக்கு சொன்னால ஏற்கனவே, குளோரினோட அணு எண் எத்தனை? பதினேழு. பதினேழுனா முதல் ஆர்பிட்டாலில் ரெண்டு நிரம்பும், கரெக்டுங்களா? அடுத்து ரெண்டாவது ஆர்பிட்டாலில் எட்டு, அப்போ ரெண்டு எட்டும் பத்து போயிடுச்சு. மீதி ஏழு எலக்ட்ரான் மூணாவது ஆர்பிட்டாலில் நிரம்பியிருக்கும். இப்போ குளோரின் யோசிக்கும், நம்ம ஏழு எலக்ட்ரானை வெளியே அனுப்புனா நம்ம நியானா மாறலாம், கரெக்டு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு எலக்ட்ரானை நம்ம யாருக்கிட்டனா அது வாங்கினா நம்ம இன்னும் ஈஸியாக நம்ம என்னவா மாறிடலாம், நம்ம நியானா மாறிடலாமே. நம்ம ஏழு எலக்ட்ரான் எதுக்கு கஷ்டப்பட்டு எங்கே தள்ளி விடணும், ஒரு எலக்ட்ரான் யாருக்குன்னா அது வாங்க பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், ஒரு எலக்ட்ரானை வாங்கும். அதனால தான் ஸோ நீங்கள் குருட்டுத்தனமாக வெளிக்கூட்டில் உள்ள இணைதிறன் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை தான் இணைதிறன் சொல்லிட்டு நினச்சிட்டு வெளிக்கூட்டில் ஏழு இருக்குதுப்பா, அப்போ குளோரினோட இணைதிறன் ஏழுன்னு சொல்லிட்டு போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா நாலு வரலும் வெளிக்கூட்டில் இருந்தால் தான் வெளியே அனுப்ப பார்க்கும். அஞ்சு ஆறு ஏழு எலக்ட்ரான்கள் இருந்தால் அதுக்கப்புறம் எலக்ட்ரானை வாங்க தான் பார்க்கும். ஓகேங்களா? ஏன்னா எட்டு வரத்துக்காக அஞ்சாக இருந்தால் மூணு வாங்கும், ஆறாக இருந்தால் ரெண்டு வாங்கும், ஏழாக இருந்தால் ஒன்று வாங்கும். ஸோ அதுக்கேற்ற நம்ம இணைதிறனை மாற்றிக்கணும். அப்போ இணைதிறனோட இதனோட எண்ணிக்கை வந்து ஒன்று. ஏன்னா ஒரே ஒரு எலக்ட்ரான் இது வெளியிலேருந்து வாங்க போகுது, அதனால் இதனோட இணைதிறன் வந்து ஒன்று. ஓகேங்களா? ஸோ கைஸ், இப்போ உங்களுக்கு இந்த இணைதிறன் எலக்ட்ரானை பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ கிடச்சிச்சிங்களா? அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக இது வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சு படிச்சுக்கிறது பெட்டர். ஓகேங்களா? சரி கைஸ், சரி, இதை தொடர்ந்து நம்ம வந்து இந்த ஐசோடோப்புகள், ஐசோபார்கள் மற்றும் ஐசோடோன்கள், ஓகேங்களா? ஸோ இதை பார்த்தலாம். நான் இதை பற்றின shortcut வீடியோ உங்களுக்கு தெளிவாக போட்டிருக்கேன். இதை பற்றின shortcut வீடியோ வந்து உங்களுக்கு நான் தெளிவாகவே வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதனோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஐசோடோப்புகள், ஐசோபார்கள், ஐசோடோன்கள் இதுங்க இந்த மூணு இல்லாமல் கொஸ்டினே இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் எத்தனை ஒரு எக்ஸாம் எடுத்து பாருங்கள். இந்த ஐசோடோப்பு, ஐசோபார், ஐசோடோன் லாஸ்ட்டான அந்த குரூப் ஒன் எக்ஸாம் வரலும் இதில் இருந்து கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக கேட்டுகிட்டே இருப்பாங்க திருப்பி திருப்பி. அதனால் லேபுக்கும் கண்டிப்பாக இதுலேருந்து கொஸ்டின் இருக்கும். அதனால் நான் இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஷார்ட்கட்டோட எல்லாமே தெளிவாக கொடுத்துருப்பேன். எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், எப்படின்றது எல்லாமே அந்த வீடியோவை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரிஞ்சிடும். ஓகேங்களா? இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் இங்கே வேகமாக வந்து பார்த்தலாம். சரிங்களா? ஸோ பார்க்கலாமா? இயற்கையில் சில தனிமங்களின் அணுக்கள் ஒரே அணு எண்ணையும் வெவ்வேறு நிறை எண்ணையும் பெற்றிருப்பது அடையாளம் காணப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டாக ஹைட்ரஜன் அணுவின் மூன்று விதமான அணுக்கள் கீழே தரப்பட்டுள்ளன. ஓகேங்களா? நம்ம என்ன பார்த்துருக்கோம் இது வரலாம்? அணு எண் நிறை எண் கான்செப்ட் பார்த்தோமா? அணு எண்ணா என்னன்னு பார்த்தோம், அதனோட புரோட்டான்களின் எண்ணிக்கை, அப்படி இல்லைன்னா எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை, இதான் நம்ம அணு எண்ணு பார்த்தோம். கரெக்டாக? அப்படி பார்க்குறப்போ இயற்கையிலே வந்து பார்த்தோன்னா நிறைய தனிமங்களோட அந்த அணு எண்கள் வந்து பார்த்தோன்னா ஒரே மாதிரி இருக்குதான். ஆனால் நிறைய எண்கள் வேறுபட்டிருக்குமா, அணு எண்கள் ஒரே மாதிரி இருக்கும். அப்போ அணு எண் என்னது, அடியில் ஒரே மாதிரி இருக்குமா? அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஐசோடோப்புகள் அப்படின்னு சொல்கிறோம். பாருங்களேன், இங்கே பாருங்க, புரோட்டியம், டியூட்ரியம், டிரிட்டியம் எல்லாத்தையுமே அடியில் பாருங்கள் ஒன்று ஒன்று ஒன்றுன்னு இருக்கும். மேலே நிறைய எண் மட்டும்தான் மாறி இருக்கும், ரெண்டு ரெண்டு மூணுன்னு. அப்போ இது எல்லாமே அணு எண் ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஐசோடோப்புகள் அப்படின்னு சொல்கிறோம். அவ்வளோதாங்க மேட்ரு. இம்மூன்று அணுக்களின் அணு எண் ஒன்று, ஆனால் நிறைய எண் ஒன்று கமா ரெண்டு கமா மூணு ஆகும். இவை ஐசோடோப்புகள் என்று அழைக்கப்படுகின்றன. மேலும் சில எடுத்துக்காட்டுகள் இங்கே பாருங்கள். கார்பன் கீழே சிக்ஸு தான், மேலே தான் மாறுது. குளோரின் கீழே பதினேழு தான், மேலே தான் மாறுது. அப்போ அடியில் இருக்கிறதான் நம்ம என்ன எண்ணுன்னு சொல்லுவோம், அணு எண்ணுன்னு சொல்லுவோம். அப்போ அடியில் ஒரே மாதிரி இருந்தால் ஐசோடோப்பு. இதுக்கான shortcut வீடியோ அங்கே நான் கொடுத்துருப்பேன், தெளிவாக கொடுப்பேன். டோப்னா வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இன்னும் அது தெளிவாக புரிஞ்சிடும் அந்த shortcut வீடியோ பார்த்தீங்கன்னா. அடுத்து இந்த எடுத்துக்காட்டுகளின் அடிப்படையில் ஐசோடோப் என்பது ஒத்த அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்ணையும் கொண்ட ஒரு தனிமத்தின் வெவ்வேறு அணுக்களாகும். ஸோ நல்லா நோட் பண்ணுங்கள், ஒரே தனிமத்தின் வெவ்வேறு அணுக்கள், இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ அணு எண் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா குளோரினாக தான் இருக்கும், ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கார்பனாக தான் இருக்கும், ரெண்டுமே ஒரே ஒரு தனிமத்தோட வெவ்வேறு அணுக்கள் தான். ஓகேங்களா? ஆனால் எது ஒரே மாதிரி இருக்கும்? அடியில் ஒரே மாதிரி இருக்கும் அணு எண், மேலே வெவ்வேறு மாதிரி இருக்கும், நிறைய எண் வெவ்வேறு மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஐசோடோப்புகள் அப்படின்னு சொல்கிறோம். இவை இரு வகைப்படும், நிலைப்புத்தன்மை உடையவை மற்றும் நிலைப்புத்தன்மை அற்றவை. பாருங்க, ஐசோடோப்புகள் எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க? ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க, நிலைப்புத்தன்மை உடையவை, நிலைப்புத்தன்மை அற்றவைன்னு. ஐசோடோப்புகளின் நிலையற்ற தன்மைக்கு காரணம் அவற்றின் அணுக்கருவில் உள்ள கூடுதல் நியூட்ரான்கள் ஆகும். ஸோ பாருங்க, ஐசோடோப்புகளோட அந்த நிலைப்பு நிலையற்ற தன்மைக்கு காரணம் வந்து என்னன்னு காரணம்னா அதனோட அணுக்கருவில் இருக்கிற அந்த நியூட்ரான்களோட கூடுதல் நியூட்ரான்கள். ஏன்னா நம்ம அணுக்கருவுக்குள்ள புரோட்டான் நியூட்ரான் இருக்கும், சிலது என்ன ஆகும், நியூட்ரானோட எண்ணிக்கை கூடிடும். அதனால தான் நிறைய எண்ணில் மாற்றம் ஏற்படுது. நிறைய என்ன என்னங்க, புரோட்டானோட எண்ணிக்கையும் நியூட்ரானோட எண்ணிக்கையும் சேர்த்தா நம்ம நிறைய எண்ணுன்னு சொல்லுவோம். அப்போ நியூட்ரானோட எண்ணிக்கையில் சேஞ்சஸ் வரதுனால அந்த நிறைய எண்ணில் மாறுபாடு ஏற்படுது. அதனால தான் ஐசோடோப்புகள் வந்து உருவாகுது. அப்போ ஐசோடோப்புகள் உருவாக காரணம்னு சொன்னாலும் இதுதான், நியூட்ரானோட எண்ணிக்கை மாறுபடுறது தான்.
இவ்வகை ஐசோடோப்புகள் கதிரியக்கத்தன்மை பெற்றிருப்பதால் அவை கதிரியக்க ஐசோடோப்புகள் என அழைக்கப்படுகின்றன. ஸோ இந்த இதுக்கான shortcut வீடியோவும் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஐசோடோப்புகளுக்கு என்னென்ன பயன்கள் இருக்குது, அதுக்கு என்ன எப்படிலாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ சோடியம் இருபத்தி நாலாம் வந்து இதயம் சீராக செயல்பட உதவுகிறது. கண்டிப்பாக அதெல்லாம் கொஸ்டினில் இருக்குங்க. அதனால் வந்து அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், அப்படி சோடா இருபத்தி நாலு மணி நேரம் குடிச்சினா தான் இதயம் சீராக இருக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு அங்கே ஷார்ட்கட்டோட சொல்லியிருப்பேன். அது டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், நீங்கள் பார்த்துங்க. எடுத்துக்காட்டாக அணுக்கரு உலையின் மூலகிய மூலமாகிய யுரேனியம் டூ தேர்ட்டி ஃபைவ் மற்றும் கதிர்வீச்சு சிகிச்சையில் பயன்படும் கோபால்ட் சிக்ஸ்டி ஆகியவை கதிரியக்க ஐசோடோப்புகள் ஆகும். பாருங்க, புற்றுநோய் சரி செய்கிற கோபால்ட்டாக இருந்தாலும் சரி, அணுக்கரு உலையில் பயன்படுற யுரேனியமாக இருந்தாலும் சரி, எல்லாமே என்னவாம் ஒரு கதிரியக்க ஐசோடோப்புகள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஐசோடோப்புகள்லாம் புரிஞ்சிச்சா? அடியில் ஒரே மாதிரி இருக்கும், மேலே வெவ்வேறு மாதிரி இருக்குங்க. அதாங்க ஐசோடோப்புகள். அணியன் ஒரே மாதிரி, நிறைய வெவ்வேறு மாதிரி இருக்கும், அதாங்க ஐசோடோப்புகள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐசோபார்கள். ஓகேங்களா? அப்படியே ஐசோடோப்புக்கு ஆப்போசிட் தாங்க ஐசோபார். அங்கே என்ன பார்த்தோம்? ஐசோடோப்புனா அணியன் ஒரே மாதிரி இருக்கும், நிறையன் வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஐசோபார்னா என்னன்னா நிறையன் ஒரே மாதிரி இருக்கும், அணியன் வெவ்வேறு மாதிரி இருக்கும். அப்போ மேலே ஒரே மாதிரி இருக்கும்போது கீழே வெவ்வேறு மாதிரி இருக்கும்போது இதுக்கான shortcut அங்கே நான் சொல்லியிருப்பேன். பாருக்கு போனால் எல்லாரும் மேலே உட்காந்து குடிப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ மேலே ஒரே மாதிரி, கீழே வெவ்வேறு மாதிரி. மேலே ஒரே மாதிரினா நிறைய நிறை தான் மேலேன்னு சொல்லுவோம். அப்போ மேலே நிறைய ஒரே மாதிரி இருக்கும் போதுன்னு அர்த்தம். கால்சியம் அணியன் இருபது மற்றும் ஆர்கான் அணியன் பதினெட்டு ஆகியவற்றை கருதுவோம். பாருங்கள், கார்பான் ஆர்கான் கால்சியம் கருத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இங்கே பார்க்குறப்போ இவற்றில் வெவ்வேறு எண்ணிக்கையில் புரோட்டான்கள் மற்றும் எலக்ட்ரான்கள் உள்ளன. ஆனால் இவ்விரண்டு தனிமங்களின் நிறைய எண் நாற்பது ஆகும். பாருங்கள், இதனோட த நிறைய எண்ணாவா நாற்பதாம். ஆனால் அதனோட அணு எண்ணாவது மாறுபடுது. இவற்றின் நியூக்ளியான் என்னும் என்னும் ஒத்த அளவினை பெற்றுள்ளது. இவை ஐசோபார்கள் எனப்படும். இவ்வாறாக ஒத்த நிறை எண்ணையும் வேறுபட்ட அணு எண்களையும் கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஐசோபார்கள் எனப்படும். அப்போ தான் என்ன சொல்கிறாங்க, மேலே ஒரே மாதிரியும் கீழே வெவ்வேறு மாதிரி இருந்தால் அதுதான் நான் சொல்கிறாங்க ஐசோபார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நிறைய என்ன என்ன அணுக்கருக்குள்ளே இருக்கத்தான் நம்ம நிறையன்னு சொல்லுவோம். அப்போ அது ஒரே மாதிரி இருந்தால் அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஐசோபார்கள் அப்படின்னு சொல்கிறோம். கட்டை விரல் விதியை பயன்படுத்தி டி என்பது மேலே எனவும் பி என்பது கீழே எனவும் கொள்வோம். அப்போது ஐசோடோப் அப்படின்றது மேலே உள்ள நிறைய மாறி இருந்தால் ஐசோபார்கள் கீழே உள்ள அணியன் மாறி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் வச்சுங்க. அப்போ ஐசோபார்னா கீழே மாறி இருக்கும், ஐசோடோப்னா மேலே மாறி இருக்கும், அடியில் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்றது தான். நான் நீங்கள் ஒரே மாதிரி இருக்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? டோப்னா வந்து வண்டியை டோப் பண்ணுறப்ப அடியில் தான் கட்டுவாங்க ஞாபகம் வச்சுங்க. நான் அந்த ஷார்ட்கட் அங்கே சொல்லியிருப்பேன், அங்கே காரை படம் போட்டு உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஈஸியாக உங்களுக்கு புரியும் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா. அடுத்து நான் பார்க்க போகிறது ஐசோடோன்கள்ங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்களேன், போரானும் கார்பனும் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்களேன். ஸோ இதனோட வெளிக்கோட்டில் மூணு, இதனோட வெளிக்கோட்டில் ரெண்டு தான் இருக்குது. சரிங்களா? ஸோ பார்க்குறப்ப பாருங்கள், இதனோட அணு எண் எத்தனை? மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இதனோட அணு எண் எத்தனை? ஆறு. இதில் சாரி இதனோட அணு எண் வந்து கார்பனோட அணு எண் வந்து ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, இப்போ என்ன அப்படின்னா இதில் பாருங்களேன், நியூட்ரானோட எண்ணிக்கை வந்து மாறுபட்டிருக்கும் ரெண்டுத்துக்குமே. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், நியூட்ரானோட எண்ணிக்கை ஒரே மாதிரி இருக்கும். இதில் பாருங்கள், ஆறு நியூட்ரான், இதுலேயும் ஆறு நியூட்ரான். ஆனால் அஞ்சு புரோட்டான், ஆறு புரோட்டான். அப்போ இங்கே புரோட்டானோட எண்ணிக்கை சேஞ்ச் ஆகுது, எது மாதிரி இருக்குது? நியூட்ரானோட எண்ணிக்கை வந்து ஒரே மாதிரி இருக்குது. அவ்வளோதாங்க மேட்ரு. போரானில் உள்ள நியூட்ரான்களின் எண்ணிக்கை பதினொன்று மைனஸ் அஞ்சு ஆறு, கார்பனில் உள்ள மை நியூட்ரான்களின் எண்ணிக்கை பன்னெண்டு மைனஸ் ஆறு ஆறு. மேற்கண்ட தனிமங்களான போரான், கார்பன் ஆகிய ஒத்த எண்ணிக்கையில் நியூட்ரான்களை பெற்றுள்ளன. ஆனால் புரோட்டான் எண்ணிக்கை வேறுபடுவதால் அவற்றின் அணு எண்களும் வேறுபடுகின்றன. இவ்வாறு ஒத்த நியூட்ரான் எண்ணிக்கை கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஐசோட்டோன்கள் ஆகும். பாருங்கள், வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஐசோடோப்புக்குள்ள ஒரு வேர்டு பார்த்தோம், ஒரே தனிமத்தின் அணுக்கள் அப்படின்றது. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க, வெவ்வேறு தனிமத்தின் அணுக்கள். பார்த்தீங்கன்னா இங்கே அணு எண்ணும் வேறு மாதிரி இருக்கும், நிறைய எண்ணம் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் நிறைய எண்ணிலேருந்து நீங்கள் அணு எண்ணை கழிச்சு பார்த்தீங்கன்னா நியூட்ரானோட எண்ணிக்கை ஒரே மாதிரி இருக்கும். அப்போ அணு எண்ணும் நிறைய எண்ணும் மாறுபட்டு நியூட்ரானோட எண்ணிக்கை ஒரே மாதிரி இருந்தால் அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஐசோடோன் அப்படின்னு சொல்கிறோம். இதை தான் வந்து நம்ம இப்போ குரூப் ஒன்ல கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? சரி கைஸ், இத்தோட அந்த வீடியோ நம்ம போதும். நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்து சந்திக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஐசோடோப் வந்து அந்த shortcut வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரிஞ்சிடும். ஓகேங்களா? நல்லா படிங்க கைஸ். Thank you guys.